Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Lion Squash, அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ், கூலா ஜோரா.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
I B C Tamil நேயர்களுக்கு வணக்கம். மாவட்ட வாரியாக சட்டமன்ற தேர்தலில் யார் யாரை களமிறக்கப் போகிறது பிரதான கட்சிகளான திமுக, அதிமுக என்பதை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டம் வந்து kanniyakumari மாவட்டம். ஸோ அதை பற்றி விரிவாக பேச I B C தமிழுடைய அரசியல் பிரிவு ஆசிரியர் ஜெயலானி நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் பிரபு.
kanniyakumari மாவட்டம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு தொகுதிகளை உள்ளடக்கிய மாவட்டமாக இருக்குது. முதல்ல நம்ம வந்து Kanniyakumari யை பற்றி பேசிடலாம். சொல்லுங்க. ஏன்னா வந்து தேசிய கட்சிகள் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய மாவட்டம்.
ஆக்சுவலாக Kanniyakumari யினுடைய kanniyakumari தொகுதி இருக்குல்ல, kanniyakumari மாவட்டத்தில் அந்த தொகுதிக்கு வந்து ஒரு சிறப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தல் வரைக்கும் இருந்தது. kanniyakumari தொகுதியில் எந்த கட்சி எந்த கூட்டணி ஜெயிக்குதோ அந்த கட்சி அந்த கூட்டணி தான் இங்கே ஆட்சி அமைப்பாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் கண்டினியூ ஆச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறில் kanniyakumari மாவட்டத்தில் இருந்த ஆறு தொகுதிகளையும் திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து ஸ்வீப் பண்ணியிருந்தாங்க. திமுக மூணு தொகுதி, காங்கிரஸ் மூணு தொகுதின்னு சொல்லிட்டு ஆறு தொகுதிகளையுமே வந்து ஸ்வீப் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து அது உடஞ்சிருச்சு. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் கூட kanniyakumari தொகுதியில் வந்து அதிமுகவினுடைய thalavai sundaram தான் வெற்றி பெற்றிருந்தார். Kanniyakumari யை பொறுத்த வரைக்கும் அங்கே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய அளவிலான ஒரு ரோல் இல்லாத ஒரு மாவட்டமாக தான் இருக்குது. திமுகவுக்கு இருக்கிற அளவுக்கான கட்டமைப்பு கூட வந்து அங்கே அதிமுகவுக்கு கிடையாது. அதிமுக மிக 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 பலவீனமாக வந்து Kanniyakumari யில் இருக்குது. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறில் அதிமுக ஆட்சியை பிடிச்சிருந்தப்போ kanniyakumari மாவட்டத்தில் ஒரு தொகுதியில் விளவங்கோடுன்னு நினைக்கிறேன், அங்கே வந்து அதிமுக மூணாவது இடத்துக்கு போயிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு வீக்கான கட்சியாக தான் வந்து அதிமுக kanniyakumari மாவட்டத்தில் இருக்கிறாங்க. அது காரணம் வந்து திராவிட கட்சிகளினுடைய செல்வாக்கு வந்து பெரிய அளவில் அங்கே இருந்ததில்லை. அது கேரளாவில் இருந்து நமக்கு இங்கே இணைக்கப்பட்டது அப்படின்றதுனால ஒரு தேசிய சிந்தனை கொண்ட ஒரு மாவட்டமாக தான் kanniyakumari இருக்குது. தேசிய கட்சிகளினுடைய ஆதிக்கம் தான் வந்து அங்கே அதிகமாக இருக்குது. இரண்டு பக்கமே பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் பாஜக கட்சிகள் தான் வந்து அங்கே பிரதான கட்சிகளாக வந்து இருக்கிறதையுமே வந்து நம்மளால் பார்க்க முடியும். நீங்கள் இந்த இதில் வந்து ஒரு காலகட்டத்துக்கு பிறகு Kanniyakumari யினுடைய அந்த எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் வந்து எப்படி மாறிடுச்சு அப்படின்னா ஒரு கம்யூனல் பாலிடிக்ஸாகவும் வந்து மாறிடுச்சு. குறிப்பாக எண்பதுகளில் நடந்த மண்டைக்காடு கலவரத்திற்கு பிறகு ஒரு சமூக ரீதியிலான ஒரு போலரைசேஷனுக்கு வந்து kanniyakumari மாவட்டம் வந்து தயாராச்சு. அதுதான் வந்து தேர்தல் களத்திலையுமே எதிரொலிச்சது. நீங்கள் தமிழ்நாட்டில் பாஜக முதல் முறையாக பாஜக சார்பாக ஒரு மக்கள் பிரதிநிதி தேர்ந்தெடுக்கப்பட்டது kanniyakumari மாவட்டத்தில் இருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் எந்த கட்சியோடையும் அவங்க கூட்டணி வைக்கிறதுக்கு முன்னாடியே தனித்து போட்டியிட்டு padmanabhapuram தொகுதியிலிருந்து வேலாயுதன் அப்படிங்கிற ஒரு எம்எல்ஏ வந்து சட்டப்பேரவைக்கு போயிருந்தார். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய ஓட்டிங் பேட்டர்னுமே வந்து மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவை தேர்தல் முடிஞ்சதற்கு பிறகு அதிமுக ஆட்சி அமைச்சிருக்கு. ஆனால் அவங்களால ஒரு தொகுதியை கூட kanniyakumari மாவட்டத்தில் ஜெயிக்க முடியல. ஜெயிக்க முடியல அப்படிங்கிறத தாண்டி ஒரு தொகுதியில் பாஜகவுக்கு கீழே வந்து அதிமுக போயிருக்கு. அப்படிங்கும்போது தான் ஒரு கம்யூனல் போலரைசேஷன் வந்து இங்கே நடக்குது. நீங்கள் மைனாரிட்டியாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து Kanniyakumari யினுடைய அரசியல் வந்து செட் ஆயிருச்சு. அதாவது பாஜக இருக்கிற இதுக்கு எதிரணி இல்லை, பாஜகவை தோற்கடிக்கிறது எந்த அணியால் முடியுமோ அந்த அணிக்கு தான் வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து kanniyakumari மாவட்ட அரசியல் நகர்ந்துருச்சு அப்படிங்கிற பார்வை ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே முன்வைக்கப்பட்டது. தொடர்ச்சியாக வந்து அது நடந்துக்கிட்டுமே இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவைத் தேர்தலில் kanniyakumari மக்களவைத் தொகுதியில் pon radhakrishnan வெற்றி பெறார். ஆனால் அது pon radhakrishnan ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையோ இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த இடைத்தேர்தலையோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையோ வந்து வெற்றி பெற முடியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுகவும் காங்கிரஸும் தனித்தனியாக போட்டிடுறாங்க. திமுக காங்கிரஸ் கூட்டணி அமைஞ்சதற்கு பிறகு kanniyakumari-யில் வந்து அந்த கூட்டணி தான் வெற்றி பெறுது. அது வந்து ஒரு சாலிட் விக்டரியாக இருக்குது. இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலுக்கு முன்னாடியே, தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடியே kanniyakumari தொகுதியா திமுக காங்கிரஸ் கூட்டணி இருக்கா, அப்போ அவங்க வெற்றி பெற்றுருவாங்க அப்படின்னு சொல்லி டிக்ளரேஷனாக சொல்கிற அளவுக்கான ஒரு போலரைசேஷன் வந்து kanniyakumari மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இப்போது சட்டப்பேரவை தொகுதியாக பார்க்கும்போது அங்கே ஒவ்வொரு அசம்பிளி செக்மெண்ட்ஸ்லேயும் வந்து ஓட்டிங் பேட்டர்ன்ஸ் டிஃபர் ஆகிறதுனால தான் கடந்த முறை இரண்டு தொகுதிகளில் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தாங்க. kanniyakumari-லையும் நாகர்கோயிலையும் வந்து அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தாங்க.
நாகர்கோயில்.
அந்த இரண்டு தொகுதிகள்லையுமே போட்டியிட்டது திமுக வேட்பாளர்கள். காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்ட மூணு வேட்பாளர்களுமே வெற்றி பெற்றிருந்தாங்க. திமுக சார்பாக போட்டியிட்டு இருந்த mano thangaraj Padmanabhapuram தொகுதியில் வந்து வெற்றி பெற்றிருந்தார். திமுக வேட்பாளர்கள் தான் இரண்டு பேர் வந்து தோல்வி அடைஞ்சிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து தான் இந்த போலரைசேஷன் வந்து ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுது. ஸோ திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு இருக்கிற அந்த கெமிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து kanniyakumari-யில் வந்து முக்கியமான ஒன்றா இருக்கும். ஸோ திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ள புகைச்சல்கள் எழுந்துக்கிட்டு இருக்கிற இந்த சூழலில் வந்து kanniyakumari தொகுதியினுடைய அந்த எலக்ட்ரல் பெர்ஃபார்மன்ஸையும் வந்து நம்ம அந்த புள்ளியில இருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கு பிரபு.
ஸோ முதலாவதாக நம்ம kanniyakumari சட்டமன்ற தொகுதியை எடுத்துக்கோம். இப்போ வந்து இங்கே சிட்டிங் எம்எல்ஏ thalavai sundaram அதிமுகவில் இருக்கார். அதே போல் ஆஸ்டின் திமுக சார்பாக கடந்த முறை போட்டியிட்டு தோல்வியை சந்திச்சிருக்காரு. இந்த முறை திமுக சார்பாக யார் களமிறங்க போகிறாங்க? ஒருவேளை கூட்டணிக்கு ஒதுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அவங்க ரெண்டு பேரும் தான் அப்படியே வந்து கண்டினியூ ஆகணும். திமுக சார்பாக ஆஸ்டின் தான் வந்து மறுபடியும் களமிறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுகவில் தளவாய் சுந்தரத்தை மீறி ஒருத்தருக்கு வந்து அங்கே சீட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள்
ஏன்னா கடந்த காலங்களில் ஒழுங்கு நடவடிக்கைலாம் எடுத்து அதுக்கப்புறம் கடிதம் கொடுத்து
அது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியினுடைய அணுக்கமான ஆட்களில் ஒருத்தராக வந்து thalavai sundaram இருக்கிறார். ஸோ தளவாய் சுந்தரத்துக்கான வாய்ப்புகள் வந்து பறிக்கப்படுறதுக்கு சான்சஸ் இல்லை. ஸோ அவர் தான் வந்து அங்கே மறுபடியும் போட்டியிடுவார்னு தெரியுது. திமுகவுமே வந்து இங்கே அவங்க தான் போட்டியிடுவாங்க. ஆஸ்டின் தான் வந்து மீண்டும் களமிறக்கப்படுவார். களமிறக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இல்லை ஆஸ்டின் இல்லாமல் வேற ஒரு வேட்பாளரை திமுக தேடுறதுக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் வாய்ப்பு இருக்குது kanniyakumari-யை பொறுத்த வரைக்கும்.
நாகர்கோயில் தொகுதி இங்கே வந்து பாஜக சார்பாக போட்டியிட்ட எம்ஆர் காந்தி வந்து இப்போ சிட்டிங் எம்எல்ஏ. அதே போல் திமுகவில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் சுரேஷ் ராஜன் கடந்த முறை தேர்தலில் போட்டிட்டு தோல்வி.
தோல்வி அடைஞ்சிருந்தார்.
சொல்லுங்கள், இந்த முறை யார் யாருக்கு வாய்ப்பு இருக்குது?
நாகர்கோயிலை பொறுத்த வரைக்கும் வந்து அதிமுக வந்து இங்கே நேரடியாக போட்டிடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ பாஜக தான் அங்கே நேரடியாக போட்டிடுவாங்க. எம்ஆர் காந்தி வந்து அங்கே மறுபடியும் வந்து சீட்டு கேட்கிறார். அவருக்கு வந்து ஒரு எண்பது வயது வந்து கடந்துருச்சு. ஸோ வயது மூப்பு காரணமாக வந்து வேட்பாளர் மாற்றப்படலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து பாஜகவுக்குள்ளே இருந்த சூழலில் எம்ஆர் காந்தியை வந்து மறுபடியும் சீட்டு கேட்கிறார். ஸோ இங்கே நாகர்கோயிலில் பாஜக வெற்றி பெற்றதுக்கு அவருக்கு இருந்த ஒரு இமேஜுமே வந்து காரணம். எளிமையானவர், பல மக்கள் பணிகளில் வந்து செயல்பட்டுருக்கார், ஆர்எஸ்எஸ்ல இருந்தே செயல்பட்டுக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறதுனால அவருடைய இமேஜும் வந்து நாகர்கோவில் தொகுதி வந்து அவங்க வெற்றி பெறதுக்கான ஒரு காரணமாக இருந்தது. ஸோ எம்ஆர் காந்தியே வந்து மறுபடியும் வந்து சீட்டு கேட்கறதா வந்து சொல்கிறாங்க. இதை தாண்டி ஒரு முக்கியமான ஒருத்தர் வந்து இங்கே சீட்டு கேட்டு இருக்காரு. யாருன்னா pon radhakrishnan.
ரெண்டாயிரத்தி பதினாலு டு பத்தொம்போது kanniyakumari எம்பியாக இருந்தார். பத்தொம்போது தேர்தலில் தோல்வி, இருபத்தி ஒன்றில் நடந்த kanniyakumari மக்களவை இடைத்தேர்தலில் தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலையும் kanniyakumari தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி. இப்படியான சூழலில் தான் வந்து மாநில அரசியலுக்கு திரும்புறதுக்கான ஒரு முயற்சியாக வந்து நாகர்கோயில் தொகுதியில் தான் போட்டியிடுறதுக்கான வேலைகளை pon radhakrishnan பார்த்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிற தகவல்கள் வந்து வெளியாகிக்கிட்டு இருக்கு. டெல்லியில் வந்து இதற்கான முயற்சிகளை வந்து ரொம்ப தீவிரமாக pon radhakrishnan எடுத்துக்கிட்டு இருக்கார். ஒருவேளை வந்து எம்ஆர் காந்தி விட்டு கொடுத்தார் அப்படின்னா pon radhakrishnan நாகர்கோயிலில் களமிறங்கலாம். இல்லை அப்படின்னா pon radhakrishnan உக்கு பாஜக வேற ஒரு பிளான் வச்சிருக்கிறாங்க. kanniyakumari மாவட்டத்தை மையப்படுத்தி pon radhakrishnan உக்கு பாஜக வேற ஒரு பிளான் வச்சிருக்கிறாங்க. அதை நம்ம அடுத்தடுத்து பேசலாம். திமுக பொறுத்த வரைக்கும் வந்து சுரேஷ்ராஜன் மறுபடியும் வந்து சீட்டு கேட்கிறார். அதை தாண்டி nagercoil mayor mahesh வந்து அவரும் வந்து சீட்டுக்கான ரேஸ்ல இருக்கிறார். இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி இருக்கிற ஒருத்தர் வந்து திமுகவினுடைய மகளிரணி மாநில செயலாளர் ஹெலன் டேவிட்சன். அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது டு பதினாலு வந்து kanniyakumari எம்பியாக இருந்தாங்க. அது நாகர்கோயில் மக்களவை தொகுதியாக இருந்து kanniyakumari மக்களவை தொகுதியாக மாறினப்போ அதனுடைய முதல் எம்பி வந்து ஹெலன் டேவிட்சன் தான். அவங்களும் வந்து சீட்டு கேட்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு சீட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றது தெரியல. ஏன்னா நீங்கள் நாகர்கோயில் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஹெலன் டேவிட்சன் வந்து சிறுபான்மையினராக இருக்கிறனால அவங்களுக்கு அங்கே வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து சந்தேகம் தான். ஸோ சுரேஷ் ராஜன் இல்லைனா மகேஷ் இவங்க ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் வந்து அங்கே வேட்பாளர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஹெலன் டேவிட்சனும் போட்டியில் இருக்கிறாங்க.
kanniyakumari மாவட்டத்தில் நம்ம பார்க்கக்கூடிய தொகுதி வந்து Colachel. இங்கே வந்து இப்போ சிட்டிங் எம்எல்ஏ காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பிரின்ஸ் இருக்கார். கடந்த முறை பாஜக சார்பாக ரமேஷ் அப்படின்ற ஒரு போட்டியிட்டு தோல்வி சந்திச்சார். ஸோ இந்த முறை வந்து இங்கே காங்கிரஸுக்கு தான் வாய்ப்பாக பிரின்ஸ் மீண்டும் களம் காண்கிறாரா?
அது Colachel காங்கிரஸுக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் பிரின்ஸ் வந்து மறுபடியும் நிற்பாரான்றது எனக்கு தெரியல. பிரின்ஸுக்கு வந்து இந்த மாதிரி சீட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வந்து பெரிய அளவில் வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ Colachel தொகுதி வந்து இன்னும் வந்து ஒரு கன்ஃபியூஸ்டான தொகுதியாக தான் இருக்குது. ஒரு பெரிய அளவிலான இன்னார் தான் நிற்பாங்க அப்படின்னு வந்து நம்ம கை காட்டி சொல்ல முடியாத ஒரு தொகுதியாக வந்து Colachel தொகுதி இருக்குது. ஸோ நம்ம அடுத்த தொகுதிக்கு போயிடலாம்.
புதுமுகங்களுக்கு அப்போ வாய்ப்பு இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
புதுமுகங்களுக்கும் வாய்ப்பு இருக்கலாம்.
வாய்ப்பு இருக்கு.
பிரின்ஸுக்கு வந்து வா சீட்டு கிடைக்கிறது வந்து சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மின்னு சொல்கிறாங்க Colachel ஐ பொறுத்த வரைக்கும். ஸோ மற்ற கட்சிகள்லையுமே வந்து அங்கே யாரை ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்றதுல வந்து ஒரு பெரிய குழப்பம் இருக்குது.
ஸோ அடுத்து padmanabhapuram. இப்போது சிட்டிங் அமைச்சர் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜுடைய தொகுதி. அதே போல்
மாவட்டத்தில் திமுக வெற்றி பெற்ற ஒரே தொகுதி.
வெற்றி பெற்ற தொகுதி. தொடர்ச்சியாக வந்து அங்கேயும் திமுக எதிர்ப்பாக வந்து இப்போது அதிமுக தான் தொடர்ச்சியாக போட்டிட்டு ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த முறை திமுக சார்பாக மீண்டும் மனோ தங்கராஜுக்கு வாய்ப்பு அளிக்கப்படுமா?
mano thangaraj ஐ மாற்ற மாட்டாங்கன்னு தான் தோணுது. ஏன்னா இடைப்பட்ட காலத்தில் நடந்த அமைச்சரவை மாற்றத்தை பார்த்தீங்க அப்படின்னா மனோ தங்கராஜனுடைய அமைச்சர் பதவி திரும்ப பெறப்பட்டு மறுபடியும் வந்து ஒரு அமைச்சர் இணை அமைச்சரவையில் இணைக்கப்படுறார். இந்த ஆட்சியில் நடந்த இப்போ நடந்த கடைசி அமைச்சரவை மாற்றத்தில் mano thangaraj மறுபடியும் வந்து அமைச்சரவைக்குள்ள உள்ளே கொண்டு வரப்படுறார். அதற்கு வந்து நிறைய காரணங்கள் இருந்தது. ஸோ அப்படியான ஒரு mano thangaraj ஏதோ ஒன்று ப அவர் மேலே வந்து ஒரு சில விமர்சனங்கள் இருந்தது, அவர் சரியாக செயல்படலை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்னால தான் அமைச்சரவை திரும்ப பெறப்பட்டது அப்படிங்கிற விஷயம் சொல்லப்பட்ட சூழலில் மறுபடியும் நீங்கள் ஒரு அமைச்சரவை மாற்றம் நடக்கும்போது ஒரு அமைச்சரவைக்குள்ளே கொண்டு வர்றாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு காரணம் இருக்குது. அது kanniyakumari மாவட்டம் மட்டும் இல்லாமல் மொத்தமாக வந்து தென் மாவட்டத்தை மையப்படுத்தி திமுகவுக்கு சில திட்டங்கள் இருந்ததுனால தான் mano thangaraj வந்து மறுபடியும் அமைச்சரவைக்குள்ளே இணைக்கப்பட்டார்.
ஸோ அவருக்கு வந்து சீட் மறுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு. மனோ தங்கராஜே வந்து மறுபடியும் போட்டியிடுவார் அப்படின்னு தான் தெரியுது. padmanabhapuram தொகுதியை பொறுத்த வரைக்கும் மனோ தங்கராஜை வந்து ஜெயிக்க விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து பாஜக ரொம்ப கீனாக இருக்கிறாங்க. ஏன்னா ஐடியாலஜிக்கலாக பாஜக விமர்சிக்கிற அமைச்சர்களில் ஒருத்தராக வந்து mano thangaraj இருக்கிறார். நீங்கள் kanniyakumari மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே பல இடங்களில் மனோ தங்கராஜுக்கும் பாஜகவினருக்கும் மோதல் ஏற்பட்டிருக்கு. அது நேரடியாக களத்தில் வந்து வாக்குவாதங்கள்லாம் வந்து ஏற்பட்ட சூழ விஷய செய்திகளை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ மனோ தங்கராஜினுடைய வெற்றியை வந்து தடுத்துடணும் அப்படிங்கிறதுல பாஜக வந்து ரொம்ப மும்முரமாக இருக்கிறாங்க. அதிமுக சார்பாக வந்து ஜான் தங்கம் வந்து இங்கே போட்டியிடுவார் அப்படின்னு தெரியுது. ஆனால் பாஜகவுக்கு இந்த தொகுதி வந்து முக்கியமான தொகுதி padmanabhapuram. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தனித்து போட்டியிட்டப்பவே தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கு பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் முதல் முதல்ல போனது வந்து padmanabhapuram தொகுதியில் இருந்து தான். ஸோ padmanabhapuram தொகுதி வந்து பாஜகவுமே வந்து உங்களுக்கு முக்கியமான ஒன்றா பார்க்குறாங்க. நாகர்கோவில் தொகுதியை பற்றி பேசும்போது வந்து நான் ஒன்று சொல்லியிருந்தேன், எம்ஆர் காந்தி ஒருவேளை நாகர்கோவில் தொகுதியை விட்டு கொடுக்கல அப்படின்னா pon radhakrishnan ஐ வச்சு பாஜகவுக்கு வேற ஒரு பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பிளான் என்னன்னா அது padmanabhapuram. பத்மநாபபுரத்தில் அமைச்சர் மனோ தங்கராஜினுடைய வெற்றியை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா அங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளர் வந்து ஃபீல்ட் பண்ணப்பட வேண்டும். அந்த இடத்த வந்து pon radhakrishnan ஐ வச்சு நிரப்பலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து பாஜகவுக்கு இருக்குது. இரண்டு பேருமே வந்து ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க, mano thangaraj, pon radhakrishnan இரண்டு பேருமே வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. ஸோ mano thangaraj வந்து பாஜகவுக்கு பெரிய சவாலாக இருக்கிறார் kanniyakumari மாவட்டத்திலையும். அதே மாதிரி பிரதமர் மோடியை வந்து விமர்சிக்கிறதாக இருக்கட்டும், திமுகவினுடைய மேடைகள், அதே மாதிரி திமுகவை தாண்டி திராவிட சிந்தனை கொண்ட அமைப்புகள் நடத்துகிற நிகழ்வுகள் எல்லாம் வந்து மேடை ஏறி மேடை ஏறி பேசும்போது mano thangaraj ஐடியாலஜிக்கலாக பாஜக விமர்சிக்கிறார் அப்படிங்கும்போது அவரை அவருக்கு எதிராக ஒரு வலிமையான வேட்பாளர் நிறுத்தணும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து pon radhakrishnan ஐ padmanabhapuram தொகுதியில் களமிறக்கிறதுக்கான முயற்சிகளில் வந்து பாஜக இருக்குது. அதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ padmanabhapuram தொகுதி ஒருவேளை வந்து பாஜகவுக்கே ஒதுக்குறாங்கல்ல, பாஜக கேட்டு வாங்குறாங்க அப்படின்னா அது வந்து mano thangaraj வர்சஸ் pon radhakrishnan அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம்.
ஸோ அடுத்து விளவங்கோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக vijayadharani வெற்றி பெற்றிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காங்கிரஸ் சார்பாக tharahai cuthbert அவங்க போட்டிட்டு வெற்றி பெற்றிருந்தாங்க. ஸோ இந்த முறை பாஜக சார்பாக மீண்டும் களம் காண்கிறாரா vijayadharani? அதே போல் திமுக கூட்டணியில் காங்கிரஸுக்கே மீண்டும் இடம் ஒதுக்குறாங்களா? சிட்டிங் எம்எல்ஏக்கே மீண்டும் வாய்ப்பா?
இந்த தொகுதி வந்து காங்கிரஸுக்கு தான் போகும்னு தெரியுது. அவங்க போனாலுமே வந்து tharahai cuthbert தான் வந்து மறுபடியும் அங்கே வேட்பாளர். ஏன்னா அவங்க வந்து மீனவர் சமூகத்தை சார்ந்தவங்க. மீனவர் சமூகத்தினுடைய வாக்குகள் வந்து அங்கே ஒரு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிற வாக்குகளாக இருக்குது. விளவங்கோடில் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக kanniyakumari மாவட்டத்திலே வந்து மீனவர் சமூகத்தினுடைய வாக்குகள் வந்து ஒரு பெரிய பங்கு வகிக்குது. kanniyakumari யில் மட்டும் இல்லாமல் விளவங்கோடு தொகுதி வந்து கேரளா பார்டரில் வரும். ஸோ இங்கே மீனவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு வேட்பாளர் இருக்கிறது வந்து காங்கிரஸுக்கு அந்த தமிழ்நாடு கேரளா பார்டரில் இருக்கிற அந்த கேரள தொகுதிகள்லையுமே வந்து அவங்களுக்கு சாதகமான ஒரு சூழலை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால ஸோ tharahai cuthbert டுக்கு தான் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து மறுபடியும் வாய்ப்பு வழங்கும். ஏன்னா அவங்க வந்து ஒரு இடைத்தேர்தலை தான் வெற்றி பெற்றிருந்தாங்க, இரண்டு வருஷம் தான் எம்எல்ஏவாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதால மறுபடியும் அவங்களுக்கு சீட்டு கொடுக்கறது kanniyakumari மாவட்டம் மட்டும் இல்லாமல் அங்கே கேரளாவிலையும் வந்து பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால tharahai cuthbert தான் மறுபடியும் வேட்பாளர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அங்கே நிறைய இது இருக்குன்னு தோணுது, நிறைய போட்டி வந்து அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. vijayadharani வந்து சீட் கேட்குறாங்க. அவங்க காங்கிரஸ்லேருந்து பாஜகவிற்கு போனதற்கு பிறகு பெரிய அளவிலான முக்கியத்துவம் எதுவும் அவங்களுக்கு இப்போ வரைக்கும் கொடுக்கப்படலை, அங்கீகாரமே இல்லாத ஒரு சூழலில் தான் வந்து அவங்க பாஜகவில் இருக்கிறாங்க.
அங்கீகாரமே இல்லை.
அவங்க எம்பி சீட் எதிர்பார்த்தாங்க, எம்பி சீட் கொடுக்கப்படலை. ஏன்னா அவங்க காங்கிரஸ்லேருந்து வெளில வந்தது காரணமே அவங்க kanniyakumari மக்களவை தொகுதியில் வந்து எம்பிக்கு நிற்கணும்னு வந்து விருப்பப்பட்டாங்க. விளவங்கோடு எம்எல்ஏவாக இருந்தப்பவே kanniyakumari யில் வந்து அவங்க எம்பிக்கு நிற்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் அவங்களுக்கு இருந்தது. அந்த எம்பி சீட் மறுக்கப்பட்டதுனால தான் அவங்க காங்கிரஸை விட்டு வெளியேற வெளியேறினாங்க. பாஜகவில் எம்பி சீட் கேட்டாங்க, அதற்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா ஒரு நாடார் சமூகத்தை சேர்ந்த pon radhakrishnan ஐ தாண்டி ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வந்து பாஜக விரும்பலை எம்பி தொகுதியை பொறுத்த வரைக்கும். ஸோ அவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு கிடைக்கல. kanniyakumari தவிர்த்த வேறு சில தொகுதிகள்லையுமே வந்து அவங்களுடைய பேர் அடிபட்டு, தென்சென்னை மாதிரியான தொகுதிகளில் வந்து விஜயதரணியுடைய பேர் அடிபட்டது. ஆனால் அப்பவும் வந்து அவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படல. அதே மாதிரி விளவங்கோடு தொகுதிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இடைத்தேர்தல் நடந்தப்போ vijayadharani வந்து பாஜகவில் சீட் கேட்டாங்க, அப்பவும் வந்து அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்படலை. ஸோ நீண்ட நாட்களாக வாய்ப்பே இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்றதுனால vijayadharani வந்து விளவங்கோடு தொகுதி இந்த முறை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை வந்து விஜயதரணிக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலை அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் விஜயதரணியை எதிர்த்து போட்டியிட்டு பாஜக சார்பாக போட்டியிட்டு தோல்வி அடைந்த ஜெயசீலன் வந்து வேட்பாளர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலோடு நடந்த விளவங்கோடு சட்டப்பேரவை இடைத்தேர்தல் வந்து பாஜக சார்பாக நந்தினின்னு ஒருத்தவங்க போட்டிட்டு இருந்தாங்க, அவங்களுக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மூணு பேர்த்துல யாராவது ஒருத்தர் விளவங்கோடு தொகுதியில் பாஜக வேட்பாளராக வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இந்த தொகுதி அதிமுகவுக்கு ஒதுக்கப்படுது, வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஒருவேளை ஒதுக்கப்படுது அப்படின்னா அதிமுக சார்பாக வந்து பசிலியா நசரேத் வந்து போட்டிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் வந்து மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திமுகவிலிருந்து அதிமுகவில் இணைஞ்சிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலுக்கு அதிமுகவினுடைய வேட்பாளர் பட்டியலில் எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே தளவாய் சுந்தரத்தாலையும் அவராலையுமே, தளவாய் சுந்தரமே சொன்னார் பஸ்லியா நசரேத் தான் kanniyakumari யில் போட்டியிட போறாருன்னு. அவருமே சில இடங்களில் பஸ்லியா நசரேத்தே சொன்னார், நான் தான் இங்கே எம்பிக்கு நிற்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டப்போ அவங்க ரெண்டு பேரும் சொன்னது வந்து உண்மை அப்படின்றதான் இருந்தது. அவர் தான் வந்து வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருந்தார். ஒரு சாதகம் இல்லாத சூழல்ல இப்பவும் வந்து அதிமுக ரொம்ப பலவீனமாக இருக்கு kanniyakumari மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். அங்கே வந்து கட்சியே இல்லை, ஆனால் கட்சிக்குள்ளே வந்து கோஷ்டி பூசல் அதிகமாக இருக்குது அப்படின்னு பேசுகிற அளவுக்கு தான் வந்து அங்கே இருக்குது. ஏற்கனவே ஓபிஎஸ் அணிக்கு போயிட்டு திருப்பி அதிமுகவுக்கு வந்திருக்கிற முன்னாள் மாவட்ட செயலாளர் அசோகனுக்கும் இப்போ மாவட்ட செயலாளராக இருக்கிற தளவாய் சுந்தரத்துக்கும் அங்கே நடக்கிற பிரச்சனைகள் வந்து அவ்வளோ அதிகமாக இருக்குது. ஸோ அப்படியான ஒரு பலவீனமாக இருக்கிற சூழல்லையுமே வந்து வேறு கட்சியிலிருந்து வந்து வேட்பாளராக போட்டிட்டார் அப்படிங்கிறதால பசிலியா நசரேத்துக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க வாய்ப்பு கொடுக்கப்படலாம். ஒருவேளை விளவங்கோடு தொகுதி இங்கே ஒதுக்கப்படுது, இல்லை kanniyakumari மாவட்டத்தில் ஏதாவது ஒரு தொகுதியில் வந்து பசிலியா நசரேத் வந்து அதிமுக சார்பாக களமிறக்கப்படலாம். kanniyakumari மாவட்டத்தில் எத்தனை தொகுதியை வந்து அதிமுக நேரடியாக போட்டிடுறாங்கன்னு தெரியல. அப்படி நடக்கிற பட்சத்தில் இவர் வந்து ஒரு தொகுதியில் களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்டு விளம்புகிறேன். விளவங்கோடு வீல ஸ்டார்ட் ஆகுது, அதை தாண்டி கேரளாவை ஒட்டியுள்ள ஒரு தொகுதி, அது மட்டும் இல்லாமல் மீனவ சமுதாய மக்களும் அதை வசிக்கக்கூடிய தொகுதி. ஸோ இங்கே தாவேக்காவுடைய ரோல் என்னவா இருக்கும்? vijay களம் காண்பாரா, இல்லை தவெகவுக்கு இங்கே ஒரு பலம் இருக்குமா?
vijay இன்னும் எத்தனை தொகுதிக்கு தான் நீங்கள் வேட்பாளர் ஆக்குவீங்கன்னு தெரில. ஆக்சுவலாக kanniyakumari மாவட்டத்தில் vijay ஒரு தொகுதியில் போட்டியிடலாம் அப்படிங்கிறது வந்து முன்னாடியே பேசப்பட்டது. விளவங்கோடு தொகுதியினுடைய இப்போ சிட்டிங் எம்எல்ஏ tharahai cuthbert பேட்டி எடுத்தப்ப நானே இதை கேட்டிருந்தேன், உங்கள் தொகுதியில் கூட vijay போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மாவட்டத்தில் vijay மாதிரியான ஒரு ஸ்டார் வந்து போட்டியிடும்போது அது அந்த தொகுதி மட்டும் இல்லாமல் அந்த மாவட்டம் மொத்தமாக வந்து இம்பாக்ட் கிரியேட் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டப்போ வந்து நாங்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் பலமாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து அவங்க நகர்த்திருந்தாங்க. ஸோ திமுக காங்கிரஸ் கூட்டணி இல்லைன்னாலுமே தவெகவோட கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிறதுல வந்து காங்கிரஸில் பெரிய அளவிலான வாய்ஸாக இருக்கிறது வந்து kanniyakumari மாவட்டத்தை சேர்ந்தவங்களுடைய வாய்ஸ் தான். ஏன்னா மற்றவங்களை தான் இப்போது kanniyakumari மாவட்டத்தில் காங்கிரஸ்க்கே ஒரு பேஸ் இருக்குது, திமுக இல்லைனாலுமே அவங்களால வந்து அங்கே போட்டியிட முடியும். நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இறுதியில் வாக்குப்பதிவு நடந்து ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி தொடக்கத்தில் வந்து தேர்தல் முடிவுகள் வெளியான ஊரக உள்ளாட்சி நடந்தது இல்லையா, இருபத்தி மூணு மாவட்டங்களுக்கான ஊரக உள்ளாட்சி தேர்தல். அதில் திமுகவும் காங்கிரஸும் வந்து தனித்தனியாக போட்டிட்டு இருந்தாங்க. kanniyakumari மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே அங்கே சீட் பங்கீடு சரியாக இல்லாமல் தனித்தனியாக போட்டிட்டு அவங்க அந்த மாவட்ட கவுன்சிலை வந்து அதிமுக பாஜக கூட்டணி கிட்ட பறி கொடுத்துருந்தாங்க. ஒரு மாவட்டத்தில் உள்ளாட்சி தேர்தலில் திமுகவினுடைய தயவு எங்களுக்கு வேணாம், நாங்கள் தனித்து போட்டியிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அளவுக்கு காங்கிரஸிற்கு ஸ்ட்ரக்சர் இருக்கிற ஒரு மாவட்டம் வந்து kanniyakumari அப்படின்றதுனால தான் அங்கே இருக்கிறவங்க வந்து தவெக கூட கூட்டணிக்கு போகிறதுக்கு வந்து ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ திமுக இல்லைனாலும் எங்களால் மேனேஜ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை kanniyakumari மாவட்ட காங்கிரஸ்காரங்களுக்கு இருக்குது. ஸோ vijay விளவங்கோடில் போட்டியிடுவாருன்னு எனக்கு தெரியல ஆப்வியஸாக, ஏன்னா நீங்கள் வீண் இருக்குது அப்படின்றதுனால வந்து அதை எடுத்துகிட்டு வந்துட்டீங்க. இன்னொன்று வந்து மீனவர் சமூக வாக்குகள் அதிகமாக இருக்கிறதையும் வந்து நம்ம ஒரு ஆடான் பாயிண்டாக கூட எடுத்துக்கலாம். ஆனால் kanniyakumari மாதிரியான ஒரு மாவட்டத்தில் வந்து ரிஸ்க் எடுத்து vijay போய் களமிறங்குவார்னு எனக்கு தோணலை.
ஸோ அடுத்து நம்ம இறுதியாக பார்க்கக்கூடிய தொகுதி வந்து கிள்ளியூர். இங்கே வந்து காங்கிரஸ் கட்சி சார்பாக காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் rajesh kumar வந்து இப்போ சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்கார். சொல்லுங்கள், தொடர்ச்சியாக அங்கே ஜெயிச்சிருக்காரு, மீண்டும் அவருக்கே வாய்ப்பா? ஏன்னா இப்போது திமுக கூட்டணியிலிருந்து திம வெளியே போய் தவெக கூட கூட்டணி அமைக்கின்ற குரல் வேணான்னு சொல்கிறதுல முதன்மையானவராக இருக்கார்.
திமுக திமுக கூட்டணி வேணாம்.
ஸோ மீண்டும் ஒருவேளை கூட்டணி அமைஞ்சால் மீண்டும் அவருக்கே வாய்ப்பா?
ராஜேஷ்க்கு வந்து திருப்பி வாய்ப்பு கிடைக்கும்னு தான் தோணுது. ஆனால் அங்கே திருப்பி சொன்ன மாதிரி திமுக அங்கே எவ்வளோ வந்து அப்பர் ஹேண்ட் எடுப்பாங்க, ஒரு இவர் நம்ம கூட்டணியை வேணான்னு சொன்னார், அதனால இவருக்கு நம்ம வேலை பார்க்க வேணாம் அப்படின்னு அப்பர் ஹேண்ட் எடுக்கிற அளவுக்கு அங்கே திமுகவுக்கு பலம் இருக்கா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்வி. ஸோ கிள்ளியூர் தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டால் rajesh kumar தான் வந்து அங்கே மறுபடியும் களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
என்டிஏ கூட்டணியில் யாருக்கு?
என்டிஏ கூட்டணியில் வந்து ஒருவேளை அது தமிழ் மாநில காங்கிரஸுக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்படுது அப்படின்னா முன்னாள் எம்எல்ஏ ஜான் ஜேக்கப்பினுடைய மகன் நிவின் வந்து அங்கே போட்டிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக இந்த முறை வந்து இப்போ kanniyakumari
அதே ஒருவேளை வந்து இது அதிமுகவே இந்த தொகுதியை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, கடந்த முறை வந்து அதிமுக தான் போட்டிட்டு இருந்தாங்க நினைக்கிறேன் கிள்ளியூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும். ஜூட் தேவ் வந்து நின்றிருந்தார் அதிமுக சார்பாக. அங்கே வந்து ஜார்ஜ் ஜீன்ஸ் அப்படிங்கிற ரெண்டு ஒன்றிய செயலாளர்கள் வந்து அங்கே கிளம்புறங்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இன்னொன்று வந்து ஜான் தங்கம் பற்றி இதில் பேசவே இல்லை. அவர் வந்து padmanabhapuram இல்லை கிள்ளியூர் இந்த இரண்டு தொகுதியில் ஏதாவது ஒரு தொகுதியில் வந்து அவர் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் padmanabhapuram தொகுதியில் வந்து அவர் தான் அதிமுக சார்பாக போட்டிட்டு இருந்தார். ஒருவேளை பத்மநாபபுரத்தை அதிமுகவே எடுத்தாங்க அப்படின்னா அங்கே ஜான் தங்கம் தான் வேட்பாளராக களமிறங்குவார். இல்லை அப்படின்னா விளவங்கோடு, கிள்ளியூர் இந்த மூணு, padmanabhapuram, விளவங்கோடு, கிள்ளியூர் இந்த மூணு தொகுதிகள் ஏதாவது ஒரு தொகுதிகளில் வந்து ஜான் தங்கம் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பும் வந்து அதிமுக பொறுத்த வரைக்கும் kanniyakumari மாவட்டத்தில் இருக்குது.
ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக வர்சஸ் அதிமுகன்னு இருந்தாலும், ஆனால் kanniyakumari பொறுத்த வரைக்கும் அங்கே காங்கிரஸ் வர்சஸ் bjp. அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த முறை காங்கிரஸ் திமுக கூட்டணியில் ஏ ஏற்பட்டக்கூடிய அந்த சின்ன சலசலப்புகள், இதுக்கு மத்தியில் அங்கே யார் வெற்றி பெற போகிறாங்கன்னு வந்து கண்டிப்பாக ஒரு மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பை எல்லா தரப்பிலும் ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக பொறுத்திருந்து பார்க்கலாம். நேரம் ஒதுக்கி இது குறித்து நிறைய தகவல் பண்ணிட்டீங்க. நேரத்துக்கு நன்றி.
நன்றி ப்ரோ.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
Lion Squash அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ் கூலா ஜோரா.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.